ஊறுகாய் பார்த்துருப்பீங்க. இந்த பாருங்கள், மாங்காய் ஊறுகாய் அந்தந்த சீசனில் நம்ம போட்டு வச்சாதான் ரொம்பவும் நாட்களுக்கு நம்ம வச்சு சாப்பிட முடியும். உப்பு, புளி, காரம், அந்த பெருங்காயம், வெந்தயத்தினுடைய ஸ்மெல் இதெல்லாம் போட்டு ஒரு 20 நாள் ஆச்சு. அந்த 20 நாளாக அது வந்து ஊறிட்டுருக்கு ஊறுகாய். அந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு பாரம்பரியம் உண்டு ஊறுகாய்க்கு. நம்ம பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சம்பழ ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், காய்கறிகளை போட்டு வெஜிடபிள் ஊறுகாய், வெங்காய ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், நார்த்தங்காய் அதாவது கெடாரங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், இப்போ சமீப நாட்களாக ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டுருக்கிற சிக்கன் ஊறுகாய், மட்டன் ஊறுகாய், மீன் ஊறுகாய், பீஃப் ஊறுகாய், இப்படி பெரிய ஒரு பட்டியல் ஊறுகாய்க்கு உண்டு. ஆனால் என்னதான் நம்ம வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்டாலும் அந்த ஊறுகாயை பார்க்கும் பொழுது எச்சில் ஊற ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா? ஒரு உணவை பார்க்கும் பொழுது அந்த எச்சில் ஊறணும்னு தூண்டப்படுது பார்த்தீங்களா? அது நமக்கு உகந்த ஒரு உணவு. ஆனால் இந்த ஊறுகாயை நம்ம வந்து சுவைக்கு சாப்பிடலாம், நிறையா சாப்பிடவே முடியாது. ஒரு விருந்துனா ஒரு ஊறுகாய் ஒரு துண்டு வைப்பாங்க. ஆனால் இந்த ஊறுகாய் நமக்கு சுவை கொடுக்குது தான். ஆனால் ஒரு ஸ்பூனுக்கு மேலே சாப்பிட முடியாது. அதிகமாக ஒரு சின்ன 2 ஸ்பூன் போட்டு கொஞ்சம் சாப்பாடு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். அதை தாண்டி ஊறுகாயை சாப்பாடு மாதிரிலாம் எடுத்து வச்சு போட்டு சாப்பிடவே முடியாது. வாயெல்லாம் குசிரும். அந்த காரம், அந்த உப்பு, அந்த மசால் இதெல்லாம் உள்ளே போய் புண்களை தூண்டும், அசிடிட்டி ஃபார்ம் ஆக வாய்ப்பு உண்டு. ஆக அளவாக நாம் சாப்பிடும் பொழுது அது நமக்கு ஆசீர்வாதம். ஊறுகாய், இந்த ஊறுகாய் அப்படின்னா ஊறிக்கொண்டிருக்கிற காய், அதாவது ஊறும் காய், ஊறிக்கொண்டிருக்கிற காய், ஊறின காய், 3 பதத்தில் இந்த ஊறுகாயை பிரிக்கிறாங்க முன்னோர்கள். நீங்கள் ஒரு மாங்காயை வெட்டி அல்லது எலுமிச்சம்பழத்தை வெட்டி அதை ஒரு பாத்திரத்தில், அதாவது ஒரு ஜாடியிலையோ, நான் இங்கே பிளாஸ்டிக் பாட்டிலில் போட்டிருக்கேன், ஜாடியிலையோ மண் சட்டியிலையோ, மண் சட்டியில் போட்டு அப்புறம் தாளித்து நான் மாற்றிருக்கேன். அதான் மண் சட்டியில் போட்டு கல் உப்பு போட்டு நல்லா குலுக்கி விட்டால் அந்த உப்பு ஏறும், அந்த உள்ளே இருக்கிற தண்ணி வெளியே வரும். ஒரு 2 நாள் ஊறணும், அப்புறம் வெயிலில் வைக்கணும், ஊறணும் அப்படி. அதுக்கப்புறம் மறுபடியும் மிளகாத்தூள் போடணும். மிளகாத்தூள் நிறையா நம்ம தேவையான அளவு போட்டு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டு வெயிலில் வைக்கணும். ஒரு 2 நாள் வைக்கிறோம், எடுக்கிறோம். அப்போ அந்த உப்பு, மிளகாய் தூளினுடைய அந்த காரம் எல்லாம் உள்ளே ஏறிடும். அதுக்கு பிறகு வெந்தயம், கடுகு இதெல்லாம் வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணி அதுக்கு பிறகு தாளிக்கிறோம். எண்ணெய் ஊற்றி நம்ம கடுகு தாளிப்பு கொடுத்து அதற்கு பிறகு இந்த மாங்காயோ அல்லது எலுமிச்சம்பழமோ என்ன வச்சுருக்கோமோ அதை போட்டு தாளித்து, அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பொடி பெருங்காயத்தூள் போட்டு உடனே நாம் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப வச்சா அந்த கசப்புத்தன்மை வந்துடும். எது? அந்த வெந்தயத்தினுடைய கடுகுனுடைய கசப்புத்தன்மை வந்துடும். அப்போ இதை நல்ல எண்ணெயில் தாளிக்கணும். தாளித்து ஆறுனதுக்கு பிறகு ஒரு நல்ல சுத்தமான பாத்திரத்தில், அதாவது ஒரு பாட்டிலில் ஜாடியில் போட்டு நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நாளைக்கு எடுக்கக்கூடாது. அதுக்கு பிறகு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ஊறுகாய் கிடைக்கும். ஒரு ஆகமான மட்டும் ஒரு 2 வாரமாவது ஊற விட்டு சாப்பிட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கானாலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம சரியாக அதை பயன்படுத்தலைன்னா கெட்டு போகும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் நல்ல ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டீங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான நேரத்தில் அதை எடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? ஒரு நல்ல சுத்தமான ஈரமில்லாத ஸ்பூனை போட்டு எடுக்கணும். அப்போ அது கெட்டு போகாது. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையும் கூட அப்படித்தான். கர்த்தர் நியமித்த பிரமாணங்கள் வார்த்தைகளை சார்ந்து நாம வாழணுமே தவிர நம்ம சுய புத்தி, அவன் சொல்ற ஆலோசனை, அந்த மதம் இதை தான் சொல்லுது, அதுவும் அதனால என்ன, இந்த காலத்துல மதம் பார்க்குறீங்களா, இந்த காலத்துல ஜாதி பார்க்குறீங்களா, இந்த காலத்துல சோசியலிசம் பேசுறாங்க அப்படின்லாம் எல்லாம் ஒன்று தான் அப்படின்லாம் பேசுறாங்க இல்லையா? அதெல்லாம் ஒரு பக்கம் சமுதாயத்துக்கு ஏற்றது தான். ஆனால் கிறிஸ்தவம் என்பது பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. சமுதாயத்துக்குள்ளதான் நம்ம இருக்கணும். ஆனால் சமுதாயத்தினுடைய தீட்டு மாயை நம்ம வாழ்க்கைக்குள்ள கலக்காம பார்த்துக்கணும். அப்ப அந்த ஈரத்தன்மை வந்த உடனே நல்ல பக்குவமா சுவையா போடப்பட்ட ஊறுகாய் கெட்டு போகிறது. ஆகவே ஒரு கிறிஸ்தவன் என்பவன் வெளியிருந்து வரக்கூடிய தீட்டுகளாலும் மாயைகளாலும் உலகம் மாமிசம் பிசாசுகளினாலும் கெட்டு போகக்கூடாது. இரண்டாவது, அந்த ஊறுகாய் அது மாங்காயா இருக்கட்டும், நெல்லிக்காயா இருக்கட்டும், அல்லது லெமனா இருக்கட்டும், எல்லாமே உப்புல போட்டு ஊற வைக்கப்படுது. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது உப்பிடப்பட்டது, சாரமேறப்பட்டது. அது வார்த்தையினாலே ஊறின ஒரு அனுபவம் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வார்த்தையை படித்து ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து அந்த வார்த்தையின் மேலே நீங்கள் கட்டப்பட்டிருப்பீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பெரும் புயல் வந்தாலும் பெரும் வெள்ளம் வந்தாலும் பெரும் காற்று அடித்தாலும் அசையாமல் கட்டப்பட்டிருக்கிறதான, கண்மலை மேல் கட்டப்பட்டிருக்கிறதான ஒரு நல்ல ஒரு அஸ்திபாரம் உள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஆக உங்கள் வாழ்க்கை ஒரு உப்பால் சாரமேறப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கணும். அடுத்தது, அந்த ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் எண்ணெய். இந்த மட்டத்துக்கு நமக்கு ஊறுகாய் இருக்குன்னா அதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் இருக்கணும். அந்த எண்ணெய்க்கு கீழே இருக்கணும். எண்ணெய்க்கு கீழே இல்லைன்னா அந்த வறட்சி, அந்த காற்று படும் பொழுது அந்த எண்ணெய் இல்லாதனால அது பூஞ்சைகள் வந்துடும். ஆகவே ஊறுகாய் நல்லா இருக்காது, ஊறி இருக்காது, பூஞ்சைகள் வந்துடும், சீக்கிரம் கெட்டுரும். ஆக எண்ணெய் இருக்கணும்.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ நல்ல ஒரு கிறிஸ்தவனாக இருக்கலாம், வேதத்தை படிக்கலாம், நற்கிரியைகளை செய்யலாம், கர்த்தருக்காக சாட்சியாக வாழணும்னு கூட நினைக்கலாம், ஊழியம் கூட செய்யலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகங்கிற எண்ணம் உங்கள் தலையில் இல்லைன்னா நீங்கள் சீக்கிரம் கெட்டுருவீங்க, சீக்கிரம் வஞ்சிக்கப்பட்டுருவீங்க, சீக்கிரம் உங்கள் சாரத்தை இழந்துருவீங்க, சீக்கிரம் பலவீனப்பட்டுருவீங்க. சத்துருனுடைய வழிகளையும் அவனுடைய திட்டங்களையும் அறியாமல் வஞ்சிக்கப்பட்டு கீழே விழுந்து வீழ்ச்சி அடைகிற ஒரு கிறிஸ்தவனாக மாறி போயிடுவோம். ஆக அபிஷேகங்கிற எண்ணெய்க்கு கீழே நம்ம வாழ்க்கை இருக்கணும். நான்காவது, ஊறுகாயை அப்பப்போ சூரிய வெளிச்சத்தில் வைக்கணும். சூரிய வெளிச்சத்தில் ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, அந்த சூரிய வெளிச்சத்திற்கு அந்த கதிர்கள் படும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபங்கஸ் எல்லாம் இருந்ததுன்னா அது செத்துடும். ஆக நம்ம இந்த உலகத்துக்குள்ளே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு தீட்டு, மாயை, அசுத்தங்கள், ஆபாசங்கள், பேச்சினால் வருகிறது, கண்களினால் பார்க்கிறது, சிந்தையில் உருவாகிறது, இப்படி சத்ருவினுடைய பல அசுத்தங்கள் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வருது. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவைகளை நம்ம கலந்து தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அவைகளை எல்லாம் நம்ம விட்டு பிரிக்கணும், அவைகளெல்லாம் நம்மளை விட்டு அகற்றணும். அப்போ கர்த்தருக்கு காத்திருந்து அவர் பிரசன்னத்திற்குள்ளாக நம்மை ஊற வைக்கும் பொழுது வெளியிருந்து வருகிற சாத்தானுடைய சகல பாவ கிரியைகளும் நம்ம வாழ்க்கையில கிரியை செய்யாது. ஆக நம்ம கெட்டு போக மாட்டோம். எப்படி? இந்த ஊறுகாயை போல. ஊறுகாய் போடும் பொழுது வருஷங்களுக்கு போடுவோம். இப்போ கேட்ரிங்கெல்லாம் போடுறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு கொஞ்சோண்டு வாங்கி இமீடியட்டாக போடுற மாதிரி போடுவாங்க. ஆனால் வருஷத்துக்கு போடுற பக்குவங்கிறது அது வேற. அது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ நானே போடுவேன், நல்ல பக்குவமாக போடுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா 4 மாதம் 5 மாதங்கிறப்ப முடிச்சிருவோம். அதை நினைக்கிறப்பே டக்குன்னு எச்சில் வரும், ஒரு துண்டு போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆக ஊறுகாய் அப்படிங்கிறது ஒரு சுவை மிகுந்தது. நம்ம நினைக்கும் பொழுதே நம்மளுடைய மனதில் ஒரு எச்சில் ஊறுகிற அனுபவம் இருக்குது. அதே போல தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. வெளியிருந்து வருகிற தீட்டு மாயைகளுக்கு இடம் கொடுத்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை எப்பவும் வேத வசனத்தால் சாரமேறப்பட்டதாக இருக்கணும். அபிஷேகத்துக்கு கீழே, பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்துக்கு கீழே இருக்கணும். அடுத்தது எப்போதும் கர்த்தருக்குள்ள காத்திருந்து நம்ம திடப்படுத்திக் கொள்ளுகிறதா இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நாமளும் கெட்டு போக மாட்டோம். ஆக கர்த்தருக்கு விட்டு கொடுப்போம், கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ளேயே வாழுவோம், அவருடைய மகிமைக்குள்ளாகவே ஊறுகாயை போல ஊறி கிடப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், நம்மை கொண்டு உலகத்தை ஆசீர்வதிப்பார். ருசி உள்ள ஒரு நல்ல ஒரு மனுஷனாக மனுஷியாக நாம் இந்த பூமியில வாழ தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இதோ பாருங்க, நான் போட்ட ஊறுகாய் சாப்பிட்றேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ஊறுகாய் போட்டு சாப்பிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.